இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனால பெரம்பலூரில் இருக்கிற மதனகோபால சுவாமி மரகதவல்லி தாயார் கோயிலுக்கு இன்றைக்கி குடும்பத்தோடு போயிருந்தோம். கோயிலில் நல்ல கூட்டம், நல்ல தரிசனம். அந்த கோயில் கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து பெருமாளையும் மரகதவல்லி தாயாரையும் சிலையாக வச்சுருந்தாங்க. அந்த சிலைக்கு முன்னாடி செல்ஃபி எடுக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம். பெருமாள் மட்டும் உயிரோடு இருந்தால் புடனிலே வச்சு அழுத்தி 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 இருந்திருப்பார்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல். அந்த சொர்க்கவாசலுக்கு முன்னாடி ஒரு கீத்து கொட்டாயில் வந்து போட்டிருந்தாங்க. அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கவாசலை நோக்கி போயிட்டுருக்கும்போது பார்த்தா அந்த கீத்து கொட்டாயில் மேலே தொங்குறது எல்லாமே காய். ஒரு கல்யாணமே பண்ணி முடிச்சிடலாம், அவ்வளோ காய் இது தொங்க விட்ருக்காங்க. என் மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க இது எல்லா பெருமாள் கோவில்லையும் இந்த மாதிரி காய் தொங்க விடுவாங்க, இந்த காயை பிரிச்சுட்டு போய் தான் குழம்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. ஒருவேளை இதுதான் வழக்கம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், ஏன் அப்படின்னு நானும் இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?